அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. ஒரே ஒரு ஸ்பூன் அரிசிய இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க குலுக்கிட்டு வச்சாலே போதும், தினமும் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். எப்படி இவ்வளவு பணம் உங்களுக்கு வந்துச்சுன்னு மத்தவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில அற்புதமான பணவசியம் உடனடியா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல தொடர்ந்து பணவசியத்துக்கான ஈர்ப்பு விதி பயிற்சிகளை பத்தி பாத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில அரிசியை வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா பண தேவைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே பணத்தோட தேவை இருந்துகிட்டு தான் இருக்கு. நாளுக்கு நாள் இது அதிகமாயிக்கிட்டே போகுதே தவிர குறைஞ்ச மாதிரி தெரியல. அந்த வகையில பணவரவை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி பணவரவுல தடைகள் இருக்குன்னு சொல்றவங்களும் செய்யலாம். அடுத்ததா பணவரவுல திருஷ்டி இருக்குன்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்னங்க பணத்துக்கெல்லாமா திருஷ்டி வரும்னு கேட்டீங்கன்னா கட்டாயமா வரும். நம்ம காசை செலவு பண்ணும்போது, அப்படி இல்லைன்னா நம்மளை பார்த்து ஒருத்தவங்க இவங்க கையில இவ்வளவு காசு நிக்குதே அப்படின்னு யோசிச்சா கூட அது நமக்கும் திருஷ்டியை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம கிட்ட வரக்கூடிய பணத்துக்கும் திருஷ்டியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால அடுத்தடுத்து பண கஷ்டம் வரும், பண வரவுல எக்கச்சக்கமான தடைகளும் ஏற்படும். அந்த வகையில பண வரவுல திருஷ்டி இருக்குன்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா கையில காசே தங்க மாட்டேங்குது, எப்பயுமே வீண் வரைய செலவுகள் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. எந்த நாள்ல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஆனா செய்யக்கூடிய நேரம் மட்டும் ராகு காலம் இல்லாத, யமகண்டம் இல்லாத டைமா பார்த்து செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள செய்யும் போது நமக்கு ராகு காலமும் யமகண்டமும் இருக்காது.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணாடி பாட்டில் நமக்கு தேவைப்படும். அடுத்ததா ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மட்டும் நமக்கு போதுமானது. பச்சரிசியும் எடுத்துக்கலாம், புழுங்கல் அரிசியும் எடுத்துக்கலாம், பாஸ்மதி அரிசியும் எடுத்துக்கலாம். பொதுவா பரிகாரங்களை பொறுத்தளவுக்கு பச்சரிசியை பயன்படுத்துறது நல்லது. பாஸ்மதி ரைஸ் நமக்கு அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பச்சரிசி கிடைக்காத ஊர்ல இருக்கேன், பாஸ்மதி அரிசி எல்லாம் என்கிட்ட கிடையாதுன்னு சொல்றவங்க மட்டும் புழுங்கல் அரிசியை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா ஒரு ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். இந்த ஒரு ரூபாய்க்கு ஆன்மீகத்துல முக்கிய பங்கு இருக்கு. பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்கள்ல இந்த ஒரு ரூபாயை நாம பயன்படுத்தும் போது அற்புதமான பணவசியம் உடனடியா நமக்கு ஏற்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு ரூபாய மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரமில்லாத மாதிரி சுத்தமா தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி ராகு காலம் இல்லாத யமகண்டம் இல்லாத நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யும் போது வீண் வரைய செலவுகள் குறையணும், தொடர்ந்து பண கஷ்டம் இருக்கு அது தீரணும், அதே மாதிரி கடன் பிரச்சனை குறையணும், இப்படி எதிர்மறையா பிரார்த்தனை செய்ய வேண்டாம். உங்க மனசுக்குள்ள நேர்மறையான எண்ணங்களை வச்சுக்கிட்டு பாசிட்டிவா பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டில்ல ஒரு ஸ்பூன் அரிசிய போட்டுக்கோங்க. இப்போ ஒரு சிலர் கிட்ட கண்ணாடி பாட்டில் இல்லைன்னு சொல்லுவீங்க. அப்படி இருக்கிறவங்க பிளாஸ்டிக் டப்பாவை பயன்படுத்திக்கோங்க. எதுவா இருந்தாலும் மூடி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. எங்கிட்ட பழைய கண்ணாடி பாட்டில் இருக்கு, நான் அதை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டில் அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பால ஒரு ஸ்பூன் அரிசியை போட்டு இதுக்குள்ள நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு இந்த டப்பாவை நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ உங்க மொபைல் போன்ல யூடியூப்ல five to eight hertz healing மியூசிக்னு type பண்ணீங்கன்னா நிறைய மியூசிக் வரும். இந்த மியூசிக்கை நீங்க பிளே பண்ணிட்டு இந்த டப்பாவை எடுத்து குலுக்குங்க. மூன்று முறை மட்டும் குலுக்கினா போதுமானது. ஏன் இந்த மியூசிக் போடணும்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபைவ் டு எயிட் ஹெர்ட்ஸ்ங்கிறது ஒரு ஹீலிங் கோடு, நம்மளோட ஃப்ரீக்வன்சி லெவலை அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த ஃப்ரீக்வன்சி லெவல் நமக்கு என்ன கொடுக்கும்னு பாத்தீங்கன்னா நம்ப முடியாத ஆச்சரியங்களையும் அதிரடியான பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேஜிக் போல நாம எதிர்பார்க்காத சமயத்துல கூட அற்புதமான பணவரவை இந்த ஹீலிங் கோட் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
Five two eight H இசட்னு type பண்ணீங்கன்னாவே நிறைய மியூசிக் உங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா five two eight H Z healing மியூசிக்னு type பண்ணுங்க. இந்த மியூசிக்கை பேக்ரவுண்ட்ல பிளே பண்ணுங்க. பத்து நிமிஷம் வீடியோவா இருந்தா கூட போதுமானது. பிளே பண்ணிக்கிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த கண்ணாடி பாட்டில மூன்று முறை குலுக்குங்க. இதுக்கப்புறமா அந்த மியூசிக் பிளே ஆகிற வரைக்குமே உங்க மனசுக்குள்ள சந்தோஷமான மனநிலையில இந்த கண்ணாடி பாட்டில உங்க கையில வச்சுக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லலாம். நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money மேக்னெட்டுங்கிற affirmation சொல்லுங்க. கட்டாயமா அந்த ஹீலிங் மியூசிக்கை பிளே பண்ணிக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த மியூசிக்கை நீங்க முழுசா கேட்டதுக்கு அப்புறமா இந்த கண்ணாடி பாட்டில எடுத்துக்கொண்டு போய் உங்க வீட்டுல பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. கிச்சன்ல கூட நீங்க வைக்கலாம். இது மூணு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த கண்ணாடி பாட்டில் இருக்கக்கூடிய இடத்துல அந்த ஃபைவ் டு எயிட் ஹெர்ட்ஸோட ஃப்ரீக்குவன்சி லெவல் அதிகமா இருக்கும். இதனால அற்புதமான பணவரவு நமக்கு ஏற்படும். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே இந்த ஹீலிங் கோட ஆக்டிவேட் செய்யறதுக்காக கமெண்ட் பாக்ஸ்ல five two eight H Z ஹெர்ட்ஸ்ன்னு சொல்லி டைப் பண்ணுங்க. ஒரே இடத்துல இந்த மாதிரி நம்ம எல்லாரும் டைப் பண்ணும்போது இது கூட்டு பிரார்த்தனை செஞ்சதுக்கான முழு பலனையும் நமக்கு கொடுக்கும். இந்த எனர்ஜி நமக்கு ஆக்டிவேட் ஆகும். நம்ப முடியாத ஆச்சரியங்களும் திடீர் பணவரவும் நமக்கு ஏற்படும். சரி, இப்ப மூணு மாசம் கழிச்சு இந்த கண்ணாடி பாட்டில்ல இருக்கக்கூடிய ஒரு ரூபாயை எடுத்து எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. அந்த ஒரு ஸ்பூன் அரிசிய காக்கை குருவிகளுக்கு உணவா வச்சிருங்க. அந்த கண்ணாடி பாட்டில வாஷ் பண்ணிட்டு மற்ற பரிகாரங்களுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.